நண்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு சின்ன குறிப்பு. இந்த கவிதையை நான் எழுதிட்டு பேப்பரில் கொண்டு போயிட்டு நான், கவிஞர் பழனிவேல், குமார் அம்பாயிரம் மூணு பேரும் உட்காந்துட்டு இந்த கவிதையை அவங்கக்கிட்ட வாசித்து காமிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப பிரமாதமான கவிதை, உனக்கு காலத்துக்கும் உன் பேரை சொல்லு அப்படிங்கிற போல் குமாரம்பாயிரம் சொன்ன கவிதை ஒன்று இது. வாரச்சந்தைக்கு காய்கறி வாங்க வந்த பெண். வாரச்சந்தைக்கு காய்கறி வாங்க வந்த பெண்ணிற்கு நான்கைந்து பிள்ளைகள். நாளும் நாலு திசையை வாங்கித்தர கைகாட்டின. அவள் பொரியுருண்டையை வாங்கி தந்தாள். பொடுசிகள் பின்னே வர பொரியுருண்டை கீழே விழுந்தது. பொரியுருண்டை கீழே விழுந்து பாதாளத்தில் உருண்டது. ஏமாந்த குடும்பம் எட்டி பார்க்க பாதாள பைரவி மேலிருந்து குழந்தையின் கன்னத்தை கிள்ளி நல்ல சுவை நல்ல சுவை என நன்றி சொன்னது. இந்த கவிதையை நான் வாசிக்கிறதுக்கு ஒரு குமாரோட ஞாபகம் இருந்தது. அசுதா தற்செயலாக அவரோட புக்கை எனக்கு கொடுத்தாரு. குமாரம்பரை வந்து இப்போ கடந்த ஒரு ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு இறந்துட்டார். ஈட்டின்னு ஒரு பிரமாதமான ஒரு சிறிய தொகுப்பு கொடுத்தாரு. சில கவிதைகள் எழுதியிருக்காரு. பெரிய வன்முறையாளர், க இலக்கிய கூட்டங்களினுடைய வன்முறையாளராக திகழ்ந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் இருந்த ஒரு எங்களுக்கு பிரியமான நண்பர். அவர் பழனிவேல் எல்லாருமே ரொம்ப முரட்டுத்தனமான சுபாவம் கொண்ட நண்பர்கள். அந்த மாதிரியான இலக்கிய கூட்டங்களில் அவங்கள பார்க்குறதுக்கே ஒரு பெரிய இதுவாக இருக்கும். அவரோட ஒரு கவிதையை வாசிக்கிறேன். ஏன்னா அவருக்கு இந்த இந்த ஆண்டுக்கு அவரோட புக்கு பாளைய நிலவனோட இதில் வந்திருக்கு. அவரோட ஒரு கவிதையை உங்கள் வாசிச்சோம். கவிதை தொகுப்போட தலைப்பு வந்து கருங்குருவி. கருங்குருவி கருங்குருவி கவிதைகள், குமாரம்பாயிரம். இது வந்து இந்த அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் இந்த இது இருக்கும். தொடர்ந்து அசதாவும் ஒரு கவிதையை இதில் இருந்து வாசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் ஞானத்தை தேடி தலைப்பு. ஒரு மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமைந்த ஆசிரமம். மூங்கில் காடுகள் கட்டிட அமைப்பில் செல்வ செழிப்பின் அடையாளங்கள். சுவாமி ஸ்ரீ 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 அதை நிறுவி நடத்துகிறார். அதற்கு உலகெங்கும் பல கிளைகள். சுவாமி ஸ்ரீ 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 மீது பாலியல் புகார்கள் ஏதுமில்லை. பல அடுக்கு தியான வகுப்புகள் நடைபெறும். குரு ஞானத்தின் பாதையில் வழிகாட்டுவார் என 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 சுவாமி பற்றிய புகழுரைகள். அவரது சீடர்கள் வன்முறையற்றவர்கள், மிருதுவானவர்கள், ஆண்கள் அழகன்கள், பெண்கள் கொள்ளையழகிகள். நன்றி.
அடுத்து கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள். அவர் ஒரு முக்கிய பணி நிமித்தம் வெளியே செல்லவிருப்பதால் தற்போது ஒரு கவிதை வாசிப்பார். கவிஞர், பாடலாசிரியர், வானம்பாடி இயக்கத்தில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய கவிஞர், கவியரங்க கவிதைகளில் மிகவும் ஈடுபாடு கொண்டவர். அவர் தற்போது ஒரு கவிதை வாசிப்பார்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நேரடியாகவே கவிதை வெளிவர இருக்கிற என்னுடைய தொட்டனை தூறும் மணற்கேணி என்ற புத்தகத்திலிருந்து ஒரு கவிதை. காற்றில் வரைபவன். காற்றில் கையசைத்து கையசைத்து என்னவோ செய்கிறான் அவன். ஆலயத்துக்கு வந்துவிட்டு அவனையே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் நான் வெகு நேரமாக. ஓவியன் ஒருவன் கித்தானில் ஓவியம் வரைவது போல் இருக்கிறது அவன் செயல். கோடுகள் வரைவது போலவும் வண்ணம் தீட்டுவது போலவும் ஏதேதோ செய்கிறான். விலகி நின்று பார்ப்பது, மீண்டும் அருகில் சென்று திருத்துவது என்று ரசித்து ரசித்து செய்து கொண்டிருக்கிறான் வெற்றிடத்தில். எனக்கும் அவன் வரைந்த ஓவியத்தை பார்க்கும் ஆவல் பெருக அதையே உற்று பார்த்து கொண்டிருக்கிறேன். அவன் முகபாவங்களை கவனிக்கிறேன். நொடியில் மாறும் உணர்ச்சியின் வேகம். அழுகை, கோபம், வியப்பு, சிரிப்பு, கருணை, கலக்கம், மருட்சி, பயம் என என் சுவை உணர்ச்சிகள் வந்து வந்து போகின்றன அதில். திடீரென வெடித்துச் சிரிக்கிறான். சற்றென்று உற்று பார்த்து கண் கலங்குகிறான். வெறி கொண்டவன் போல் முகம் மாறி கோபமாக முதலில் நின்ற இடத்திற்கே சரியாக போய் நின்று தன் கித்தானின் மேல் விறுவிறுன்று கிறுக்குகிறான். ஆலயத்துக்கு வரும் அனைவருமே அவனையே திரும்பி திரும்பி பார்த்து செல்கிறார்கள். யாரை பற்றியும் அவனுக்கு கவலை இல்லை. தன் கர்மத்திலேயே கண்ணாக இருக்கிறான். என்னதான் வரைகிறான் அவன்? பழைய காதலியையா? ஓடிப்போன மனைவியையா? பெற்ற தாயையா? பிறந்த குழந்தையையா? அன்பு செலுத்திய சகோதரியையா? துரோகம் செய்த நண்பனையா? புராண இதிகாச தொன்ம கதைகளையா? கடவுளின் கண்களுக்காவது அவன் வரைவது அவன் வரைந்து வரும் ஓவியம் இன்னதென்று தெரியுமா? திடீரென்று தூரத்தில் போய் நின்று பார்த்தவன் ஓவென்று கூக்குரலிட்டு அழத் தொடங்கினான். பொறுக்க மாட்டாமல் அருகில் போய் அவனிடம் கேட்டேன், என்னதான் வரைந்தாய், ஏன் இப்படி அழுகிறாய் என்று. ஆலயத்தை நோக்கி கை நீட்டி, அவனுக்குத்தான் கண் இல்லை, உனக்குமா என்றான் என்று கீழே கிடந்த தன் மூட்டையை பிரித்து உதறினான். காற்றில் பறந்து தரையில் விழுந்தன தினசரி செய்தித்தாள்கள். உதறிவிட்ட காகிதங்களில் சிதறி கிடந்தன செய்திகள்.
ஓடும் ரயில் முன் நின்று தற்கொலை செய்து கொண்ட காதலர்கள், புனித நீராட வந்து கூட்டமாக செத்துப்போன பக்தர்கள், அடைமழையில் அழிந்த பயிர்களைக் கண்டு பூச்சி மருந்து கொடுத்த விவசாய பூச்சி மருந்து குடித்த விவசாயி, ஆன்லைன் சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்து விஷம் குடித்த மென்பொருள் பொறியாளர்கள், பள்ளிக்கு போகாமல் யூனிஃபார்மோடு குடித்துவிட்டு வந்து பேருந்து நிலையத்தில் போதையில் ஆட்டம் போட்ட மாணவியர், நிலத்தகராறில் அண்ணனை வெட்டிய தம்பி, பள்ளி மாணவியை பாலியல் வன்முறை செய்த ஆசிரியர், கள்ளக்காதலனோடு சேர்ந்து கணவனை தீர்த்து கட்டிய மனைவி, காதல் திருமணம் செய்த மகளை வெட்டி கொன்ற தந்தை, குடிநீர் தொட்டியில் மலம் கலப்பு, சாதி கலவரம், மத கலவரம், ரத்தம் சிந்தி கொண்டிருந்தன நாளிதழ் செய்திகள். இவற்றில் எதை வரைந்திருப்பானோ? அவனது அழுகை ஓயவே இல்லை. யாரும் அவனை ஒரு பொருட்டாக மதிக்கவும் இல்லை. சில்லறைகளை வீசிவிட்டு சீக்கிரமாக கடந்து செல்கிறார்கள். அவனது அழுக்கு உடையை காண சகிக்காமல், அந்த உடையை விட அழுக்காக நம் உலகம் இருப்பதை அறியாமல். நன்றி. பிடித்த கவிதை ஒன்று வாசிக்கலாம்னு சொன்னாங்க, படிக்கலாமா? அது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கவிதையை கொண்டு வந்துட்டேன். அதனால் அதை ஒரு கவிதை மட்டும் படித்து முடித்துக்கொள்கிறேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்தேன். சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு போட்டிருந்துருக்கலாம் இங்கே. அது இந்த ஆண்டு வந்து அவருக்காக எடுத்த ஒரு படம். அது மனுஷ் இருக்கும்போது இருந்தால் அவர் சொல்லியிருப்பேன், மனுஷ் வந்து ஒரு அற்புதமான ஒரு இலக்கியவாதிகளுக்கு எடுக்கப்பட்ட ஆவணப்படங்களை ஒரு விழா எடுத்து கொண்டாடினார். அதை பார்த்துட்டு நம்ம அப்துல் ரஹ்மானுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எடுத்த படம் தான் அந்த அப்துல் ரஹ்மான் ஆவணப்படம். அது ஒரு மணி நேரம். இலக்கிய விழாக்களுக்கு யாராவது தேவைப்பட்டால் இலக்கிய விழா நடக்கிற இடத்துல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் போடலாம். எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அனுப்புவேன் இதில். ஆமாம், கவிக்கோவுடைய ஆலாபனை என்ற புத்தகத்திலிருந்து அலங்காரம் என்ற ஒரு கவிதை. கொடிகள் சொந்த பூக்களால் தங்களை அலங்கரித்துக் கொள்கின்றன. மனிதன் தன்னை அலங்கரித்துக் கொள்ள பூக்களை விலைக்கு வாங்குகிறான். வானம் சொந்த நட்சத்திரங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது. மனிதன் தன்னை அலங்கரித்துக் கொள்ள பூமியிடமிருந்து நவரத்தினங்களை திருடுகிறான். பால் தன் ஆடையை தன்னிலிருந்தே தயாரித்துக் கொள்கிறது. மனிதனோ தன் ஆடைக்காக பருத்தியிடம் பிச்சை கேட்கிறான். நீ சுயமரியாதை உடையவனாக இருந்தால் உன் ஆடை அணிகலன்களை உன்னிலிருந்து உருவாக்கு. உன் தலையை புகழால் அலங்கரி, மகுடங்களால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் மகுடங்கள் தலை மாறக்கூடியவை. உன் நெற்றியை சிந்தனையால் அலங்கரி, திலகத்தால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் திலகம் களையக்கூடியது. உன் கண்களை கண்ணீரால் அலங்கரி, மண் மையினால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் மை கரையக்கூடியது. உன் செவிகளை கேள்வியால் அலங்கரி, தோடுகளால் அலங்கரிக்காதே.
உன் உதடுகளை உண்மையால் அலங்கரி, காய சாயத்தால் அலங்கரிக்காதே. உன் தோள்களை வீரத்தால் அலங்கரி, மாலைகளால் அலங்கரிக்காதே. உன் கைகளை ஈகையால் அலங்கரி, மருதாணியால் அலங்கரிக்காதே. உன்னை உன்னால் அலங்கரி, பொன்னால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் பொன்னை விட மனிதனின் சுயம் மதிப்புடையது. நிலவுக்கு எதற்கு அரிதாரம், வானவிலுக்கு எதற்கு வர்ணப்பூச்சு? கண்ணுக்கு அழகாக இருப்பவர்களை காலம் சிதைத்து விடுகிறது. காதுக்கு அழகாக இருப்பவர்கள் மரணத்தையும் அலங்காரமாக்கிக் கொள்கிறார்கள். நன்றி, வணக்கம்.